கரூர் மாநகராட்சி பகுதியில் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலை நிறுவுதல் தொடர்பாக அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் கரூர் ஜவகர் பஜாரில் உள்ள ரவி மினி மஹாலில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணி அளவில் ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பட்டியல் இன விடுதலை பேரவை நிறுவன தலைவர் தலித் கே ஆனந்தராஜ், சமநீதி கழகத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் ரவிச்சந்திரன், தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் மாவி சசிகுமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜெயராமன், தமிழ் புலிகள் கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொன்னுசாமி, ஆதித்தமிழர் கட்சியின் மாநில தொழிலாளர் பிரிவு துணை செயலாளர் துரைமுருகன், லோக் ஜனசக்தி கரூர் மாவட்ட தலைவர் முன்னூர் ஆறுமுகம், சண்முகம், திராவிடர் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட முற்போக்கு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் போது சமநீதி கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைப்புக்கு குழு ஒருங்கிணைப்பாளருமான அண்ணாதுரை அளித்த பேட்டியில், கரூர் மாநகராட்சியில் அண்ணல் அம்பேத்கரின் சிலை அமைக்க கோரி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அமைப்புகள் தனித்தனியாக கோரிக்கை வைத்து வந்த நிலையில் தற்பொழுது அனைத்து அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைப்பு குழு என்ற குழுவை உருவாக்கி கரூர் மாவட்ட நிர்வாகத்திடமும் மாநகராட்சி நிர்வாகத்திடமும் அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைக்க இடம் ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக கரூர் ரயில் நிலையம் நுழைவாயில் முன்பு அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைப்பு குழு சார்பாக தமிழக முதலமைச்சரை சந்தித்து கரூர் மாநகரில் அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை மனு அளிப்பது என கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கரூரில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை நிறுவுவது தொடர்பாக கடந்த ஆறு மாதங்களாக அண்ணல் அம்பேத்கர் சிலை அமைப்பு குழு என்ற ஒரு அமைப்பை துவக்கி முப்பத்தி ரெண்டு அமைப்புக்கு மேற்பட்ட தோழர்களோடு முயற்சி எடுத்து வருகிறோம். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் முறையாக மனு கொடு கொடுத்த கொடுக்கப்பட்டது. அந்த மனுவின் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமைச் செயலகத்துக்கு அந்த மனுவை அனுப்பியுள்ளார். ஈரோட்டில் ஏற்கனவே அரசாணை பெற்று சிலை வைத்தது போன்று கரூரிலும் அரசாணையை வெளியிட்டு சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்திப்பதாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து முன்னும் பல அமைப்புகளை ஒருங்கிணைத்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை கரூரில் நிறுவ வேண்டும், அது குறிப்பிட்டு ரயில்வே நிலையம் முன்பு நுழைவு வாயில் நிறுவ வேண்டும் என்று அனைத்து தோழர்களும் விரும்புகிறார்கள். அதற்கான பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம். விரைவில் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அவரிடம் ஒப்புதல் பெற்று விரைவில் கரூர் சிலையை வைப்போம் என்று கூறுகிறோம். அது வந்து இங்கே எடுக்கப்பட்ட முதலமைச்சரை சந்திப்புக்கான முடிவு அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவ அவர்களை சந்தித்து அவரிடம் அனுமதி பெற்று அவர் மூலமாக அனுமதி பெற்று அவர் தலைமையில் முதலமைச்சரை சந்திப்பது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது.